கள்ளக்குறிச்சி அருகே ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாகன ஓட்டுநரை நான்கு பேர் கொண்ட கும்பல் சராமரியாக தாக்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தோட்டப்பாடி ஊராட்சி பகுதியில் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்காக செல்லம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராஜசேகர் என்பவர் கனியாமூர் கிராமத்தில் இருந்து போர்வெல்ஸ் வாகனத்தை எடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் கிராமத்தில் உள்ள சிலர் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தகராறு செய்தனர். அப்போது போர்வெல் வாகனத்தின் ஓட்டுநர் தேவேந்திரன் என்பவரை மது போதையில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் சராமாரியாக தாக்கியது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்டவர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.